Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எல்லா பொருளும் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா அஞ்சு நிமிஷத்தில் குழம்பு வச்சிடலாம். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். மிளகா, பூண்டு ரசப்பூடு உரித்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு மிக்சியில் ஒன்று ரெண்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காவும் சீரகத்தையும் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சாச்சு. நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துடலாங்க. தாளிக்கணும்னு அவசியம் இல்லை இதுக்கு. வெங்காயம் சேர்த்துக்கணும். அப்புறம் தேங்காய் சீரகம் அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு கட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாங்க. இப்போது அந்த மிளகா பூண்டையும் சேர்த்துக்கலாம். ரசப்பொடி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்பூன் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு மீன் குழம்பு நல்லா காரமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். காரம் புளிப்பு எல்லாமே இருக்கணும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி, தேங்காய் அரைச்ச தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே உப்பும் சேர்த்துட்டு நம்ம எல்லாமே கரைச்சி வச்சுக்கணும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சோன்னே நம்மளுக்கு இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா இது கொதிக்கும் போதே மீன் குழம்பு வாசம் சூப்பராக வருங்க. அந்த வெங்காயம்லாம் நம்ம ஒன்று ரெண்டு அடித்து போட்டதுனால வாசம் செம்மையாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நம்மளுக்கு அந்த எண்ணெயோட ஸ்மெல்லு எல்லாமே நல்லா போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் துண்டுகளை போட்டுக்கணும். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு மீன் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மீன் போட்டுட்டு நம்ம ஒரு எட்டு நிமிஷம் போல் சிம்மிலே வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ண உடனே நம்ம கரண்டி வச்சு பார்க்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா நல்லா இந்த அளவுக்கு நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு மசாலாலாம் நல்லா அந்த மீனில் இறங்கி இருக்குங்க. பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு மீனில் நல்லா மசாலா உப்பு எல்லாமே நல்லா இறங்கி ரெடியாக இருக்கும். குழம்புமே பாருங்கள், நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சூப்பராக இருக்கும். ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் எங்கள் ஊர் ஸ்டைலில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.